ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா காலங்காத்தால உட்காந்து நம்ம Sandra வந்து எப்பவும் போல Divya வை பத்தி ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. ஏங்க என்னங்க இது, நேத்து விட்ட ப்ரமோ மாதிரி இருக்கே. நேத்து மூணாவது ப்ரமோ சேம் இதே மாதிரி தான் விட்டுருந்தாங்க ப்ரோ. ஆனா என்ன, அந்த மூணாவது ப்ரமோல மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு இந்த பர்பிள் கலர் டிஷர்ட் போட்டிருக்காங்க. வேற ஒரு சேஞ்சஸ் இல்ல ப்ரோ. நேத்து எப்படி Divya பத்தி ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாங்களோ சேம் அதே மாதிரி தான் திரும்பி Divya பத்தி ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. ஆனா நேத்து Divya பத்தி ஒப்பாரி வைக்கும்போது பக்கத்துல அமித் உட்கார்ந்துருந்தாப்ல. ஆனா இன்னைக்கு Divya பத்தி ஒப்பாரி வைக்கும்போது பக்கத்துல விக்கல் சுக்கரம் உட்கார்ந்துருக்காப்ல. வேற ஒரு சேஞ்சஸ் இல்ல, எப்பவும் போல அதே இடம், அதே டாபிக், கையில அதே சட்டை, அதே ஆளை வச்சு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இது என்ன இளவு கண்டென்ட்னு கேக்குறேன். நான் தெரியாம கேக்குறேன், என்ன அளவு கண்டென்ட்? இப்படியே அக்கா வந்து ஒப்பாரி வச்சு ஒப்பாரி வச்சு அப்படியே அப்படியே வந்துடலான்னு பாக்குறாங்களா? எனக்கு சுத்தமா புரியல ப்ரோ. நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த எபிசோட் லாஸ்ட்ல நம்ம அக்கா வந்து கடுமையா ஒரு டிராமா போட்டிருப்பாங்க. சீ அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பிடிச்சி வச்சு கடுமையான டிராமா போட்டிருப்பாங்க. ஆனா அந்த டிராமாவை நேத்தே வினோத் அவர்கள் சொல்லி சொல்லி உடைச்சிருப்பாப்ல. ஏன்னா அக்காவோட டிராமா என்னவா இருக்குன்னா, நான் அப்படி சும்மா வீட்டுக்குள்ள வந்தேன், என்னோட கிளாஸை கழுவல, அவ்வளவுதானே, அது கேட்க அந்த லேடி வந்து என்ன சீன்னு சொல்லுது, சீன்னு சொல்றதெல்லாம் ஒரு லாங்குவேஜா, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா, ஓ எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு ஓ அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்துச்சு. ஓகேவா? அப்ப வினோத் சிம்பிளா முடிச்சிட்டாரு. இங்க பாருமா, உன்னை யாரும் இங்க அசிங்கெல்லாம் படுத்தல, சீங்கிறது கெட்ட வார்த்தையும் கிடையாது, நீ யார் மூஞ்சியும் பார்த்து கூட பேச மாட்டேங்க, நாங்களும் நாலஞ்சு நாள்ல பார்த்துட்டு தான் இருக்கோம், யாரு பேச வந்தாலும் மூஞ்ச கூட எட்டி பார்த்து பேச மாட்டேங்க, ஒரு மாதிரி திருப்பிக்கிட்டு பேசிட்டு இருக்க. அப்ப எல்லாருக்கும் கோவம் வரத்தான் செய்யும். அந்த கோவத்துல ஒரு இதுல அங்க உட்காந்து சீ இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த சீ வார்த்தை ஒன்றும் கெட்ட வார்த்தை கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே கேம் ஆட தான் வந்திருக்கோம். ஓகேவா? இந்த வீட்டுக்கு எல்லாருமே விளையாட தான் வந்திருக்கோம். எல்லாரும் அவங்களுக்கான விளையாட்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. நீங்க சும்மா அந்த இடத்துல பிடிச்ச வச்சுட்டு இவன் இப்படி சொல்லிட்டான் அப்படி சொல்லிட்டான்னு மூஞ்ச திருப்பிட்டு பேசாம இருந்தா அதுக்கு யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. வீட்டுக்குள்ள எல்லாரும் எல்லாரும் கூட சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. சண்டை போட்டு அடுத்த நாள் மூஞ்ச பார்த்து பேசதான் செய்யறாங்க. அதுதான் மரியாதை. மேனஸ் இருக்கணுமா கொஞ்சமாச்சும், மூஞ்ச பார்த்து பேசணுமா? நான் மூஞ்சே பார்க்க மாட்டேன், குனிஞ்சு உட்கார்ந்து தான் பேசணும். தண்ணி பழத்துக்கு உனக்கு என்ன டிஃப்ரெண்ட் போட்டு அண்ணன் பொழந்துட்டாப்ல. தண்ணி பழம்னு சொல்லல, பட் நான் தண்ணி பழத்தை ஆட் பண்றேன். ஏன்னா தண்ணி பழமும் அதே தானே வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருந்தாரு. யாரா பிடிக்கலன்னா அவர் மூஞ்ச எட்டி பார்த்து பேச மாட்டேன்னு சொல்லி சீன் போட்டாரு. அதே மாதிரி தான் அக்காவும் பண்ணுது, நான் மூஞ்ச எட்டி பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அப்ப இது என்ன இளவு மேனஸ், என்ன எளவு மேனஸ்? அப்ப அக்கா நேற்று அவ்வளோ ட்ராமா போட்டிருப்பாங்க. ட்ராமா போட்டுட்டு வெளியே சோஃபாலெல்லாம் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. ஓகேவா? சோஃபால படுத்து கிடந்து கடுமையான ட்ராமா போட்டாங்க. பட் அந்த ட்ராமா வந்து ஒரு பக்காவான ஃபேக் ட்ராமா அப்படிங்கிறது ஒரு அரை மணி நேரத்துல கண்டுபிடிச்சாச்சு. அரை மணி நேரம்ல அது போடுறதே ஃபேக் ட்ராமா தான். ஆனா நேற்று அழுதுட்டு வந்து படுத்த மாதிரி படுத்துச்சு. ஓகேவா? அழுதுட்டு வந்து படுக்கிற மாதிரி படுத்து கிடந்தாங்க. எப்ப பாரு வந்தாங்களோ பாரு கூட சேர்ந்து சிரிச்சு பேச ஆரம்பிச்சாச்சு. ஈவில் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேருமே யாரையாச்சும் குறை பேசணும்னா மட்டும் நல்லா சிரிச்சு சிரிச்சு ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில நேற்று ஏகப்பட்ட டாபிக்கை பேசினாங்க. ஆனா இந்த முதல் பிரமல என்ன டாபிக்கை பேசி வச்சிருக்காங்க? திரும்பி அதே டிராயர் மேட்ரு, திரும்பி அதே பெட்ரூம் டிராயர் மேட்டரை எடுத்து வச்சிருக்காங்க. இன்னும் எளவு டாபிக்ங்க. விக்கல் சீக்கிரமா பிடிச்சி வச்சு இங்க பாரு விக்கல் சீக்கிரம் பிரஜன் போவாரு நான் சுத்தமா எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாம பிரஜனை பொறுத்த வரைக்கும் என்னை விட அவ கிட்டதான் ரொம்ப க்ளோஸா இருந்தாரு, அவளுமே பிரஜன் கிட்டதான் ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவ எவிக்ட் ஆக்கும்போது அவ அப்படி பண்ணது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. ஏங்க நீங்க திரும்ப திரும்ப உங்க புருஷனை அசிங்கப்படுத்திட்டே இருக்கீங்க, திரும்ப திரும்ப உங்க புருஷனை அசிங்கப்படுத்திட்டே இருக்கீங்க. என்னை விட பிரஜன் கிட்ட தான் அவ பயங்கரமா க்ளோஸா இருந்தா, என்னை விட பிரஜன் வந்து அவ கிட்ட தான் ரொம்ப க்ளோஸா இருந்தான்னா அது ரொம்ப ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. உங்க வார்த்தைகள் ரொம்ப தப்பா இருக்கு. உங்க புருஷனை அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. ஆனா உங்க புருஷனுக்கு அது பிரச்சனை கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்க புருஷனுக்கு நீங்க ப்ரொமோல வந்தா போதும்னு சொல்லிட்டு அவர் ஜாலியா உட்காந்துருக்காரு. தண்ணி பழம் மாதிரி தான் அவரும் ப்ரொமோல வந்தா போதும்னு இருக்காரு. அந்த வகையில நீங்க சொல்ற வார்த்தை ரொம்ப தப்பா இருக்குங்க. என்னை விட பிரஜன் கிட்ட தான் க்ளோஸா இருந்தா, என்னை விட பிரஜன் கிட்ட தான் க்ளோஸா இருந்தானா, ஏங்க நீங்க 3 பேர் தான் க்ளோஸா இருந்தீங்க. நீங்க 3 பேர் தான் க்ளோஸா இருந்தீங்க. நீங்க Divya அண்ட் நம்ம பிரஜன் 3 பேர் தான் அந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து க்ளோஸா இருந்தீங்க. 3 பேர் தான் அங்கேயும் சண்டையை போட்டு உருண்டுட்டு இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது 3 பேர் தான் ஒன்னா இருந்தீங்க. திடீர்னு நீங்க மட்டும் தனியா பிரிஞ்சு போயிட்டு அவங்க 2 பேர் க்ளோஸா இருந்தாங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீங்களா பிரிஞ்சு போயிட்டு அவங்க 2 பேர் க்ளோஸா இருக்காங்க, அவங்க 2 பேர் க்ளோஸா இருக்காங்கன்னா இது என்ன அர்த்தம்? இது இந்த கதையா இருக்கு ப்ரோ. இப்போ ஏதோ ஒரு 30 பேர் மொத்தமா எங்கேயோ கோயில் கொடைக்கு போனாலாம், கோயில் கொடையில ஒருத்தன் மட்டும் மிஸ் ஆயிட்டானா அவன் மட்டும் போய் மைக் செட்டை பிடிச்சி அவன் கூட வந்து 29 பேர் தொலைஞ்சிட்டாங்க, நான் கரெக்டா சேஃபா தான் இருக்கேன்னு சொன்ன மாதிரி இருக்கு. நீங்க அந்த கேங்கோட சுத்திட்டு இருந்தீங்க. உங்க புருஷன் உங்களுக்கு கட்டு கொடுத்தாரு, உங்க புருஷன் உங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கல. இந்த விஷயத்தெல்லாம் புடிச்சு வச்சுட்டு எப்படி இந்த விஷயத்தெல்லாம் புடிச்சு வச்சுட்டு நீங்க பாட்டு உங்க புருஷனை விட்டு தள்ளி வந்துட்டு அப்புறம் என் புருஷன்கிட்ட அவ க்ளோஸா இருந்தா, என் புருஷன்கிட்ட அவ க்ளோஸா இருந்தானா என்ன இலவ மீன் பண்ணி பேசுறீங்க? என்ன இலவங்க மீன் பண்ணி பேசுறீங்க? அதுல திருப்பி அந்த பெட் மேட்டர் எடுத்துட்டு வந்தாச்சு. இங்க பார்த்தோன்னா நான் வந்து பிரஜன் போக மாட்டாருன்னு நினைச்சேன், போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருந்தேன். ஆனா பிரஜன் போயிட்டாரு. போன உடனே எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சூட் கேஸ்லாம் வந்துச்சு போத்துக்கோ. வந்த உடனே என் பெட்டு வந்த உடனே அந்த பெட்ல இருந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்க சொல்றா. ஏன்னா நானும் அவளும் ஒரே பெட்ல ஷேர் பண்ணி தான் படுத்திருந்தோம். அவர் போன உடனே வந்துட்டு இந்த பெட்ல உள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுக்க சொல்றா. அது எவ்வளவு மோசமான ஒரு இது இல்ல, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. ஏங்க உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா அதுக்கு யாரு என்னங்க பண்ணோம் எனக்கு புரியலங்க. இப்போ உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த சூட் கேஸ்ல உள்ள துணியெல்லாம் இப்படி தலையில தூக்கி வச்சு சுத்திட்டு இருக்கணுமா? இல்ல எனக்கு புரியல, இப்ப தலையில தூக்கி வச்சு சுத்தணுமா? அது மட்டும் இல்லாம அவங்க நார்மலா சொன்னது தானேங்க, அது அதுல இருந்து ட்ரெஸ் எடுத்துக்கிறீங்களான்னு கேக்குறாங்க. அங்க சிம்பிளா சொல்லலாம், இல்லப்பா நான் இப்ப எடுக்கலாமா காலைல எடுக்கேன்னு சொன்னா Divya அதை பத்தி உங்கள்கிட்ட கேட்க போறதில்ல. ஆனா நீங்க அந்த இடத்துல என்ன பண்ணீங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வேக வேகமா உங்களுக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து டப்பு டப்புன்னு பெட்ல வச்சீங்க ஃபர்ஸ்ட். ஓகேவா? பெட்ல வச்சீங்களா இல்லையா? வச்சீங்க. அதுக்கப்புறம் அவங்க ட்ரெஸ் எடுத்து அவங்க அடிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியா அந்த இடத்துல Divya என்ன பண்ணாங்க, உங்க ட்ரெஸ் ஒரு 4-5 ட்ரெஸ் உங்க பெட்டுக்கு மேல இருந்துச்சு. அப்ப அந்த டிராயரை திறந்து உங்க ட்ரெஸ் எடுத்து உள்ள வச்சிருவான்னு சொல்லி தான் கேட்டாங்க தவிர தப்பா எதுவும் கேட்கலையே. உங்க ட்ரெஸ் எடுத்து உள்ள வச்சிருவான்னு கேட்டாங்க. நீங்க அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கலாம், இல்லம்மா விட்டுருமா, இல்ல நான் வச்சுக்கிறேமா, சரிம்மா அந்த முக்கில் வச்சிருமா, இந்த மாதிரி சொன்னா முடிஞ்சு போயிருக்கும். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, உடனே ஒரு இது ஓ என்ன போட்டு நோண்டிக்கிட்டே இருக்காதோ அப்படின்னு. எதுக்கு உங்களுக்கே தெரியும், ஞாயிற்றுக்கிழமை அந்த எபிசோட் ஷூட் முடிஞ்ச உடனே உங்களுக்கான ட்ரெஸ் எல்லாம் ரிட்டர்ன் வரும். அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு திரும்ப வந்து இந்த அது பேர் என்ன சூட் கேஸ் எல்லாம் உருட்டி உள்ள கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அப்போ அவங்களுக்கான ட்ரெஸ் என்ன ரோட்லயே போடுவாங்க? நான் தெரியாம கேட்குறேன், அவங்களுக்கான ட்ரெஸ்ஸை ரோட்லயே போடுவாங்க. நீங்க ரொம்ப தெளிவா உங்க புருஷனுக்கான பெட் எடுத்துக்கிட்டீங்கல்ல, ரொம்ப தெளிவா அந்த சைடு இருக்க உங்க புருஷன் பெட் எடுத்துக்கிட்டு அந்த பெட்ல நல்லா எல்லாத்தையும் போட்டு விஸ்தாரமா தானே படுத்து கிடந்தீங்க. உங்க பெட்ல எல்லாத்தையும் அடுக்கிட்டீங்கல்ல, உங்க பெட்டுக்கான டிராயர். அப்ப அவங்க துணியை கொண்டு எங்க அடுக்குவாங்க? நார்மலா ஒரு துணி எடுக்க ஒரு பெட்டு கேட்டது ஒரு குத்தமாப்பா. அதுக்கு பிடிச்ச வச்சுட்டு என் புருஷன் போனதுக்கு வாதான் காரணம், என் புருஷன் போனதுக்கு வா ஃபீல் பண்ணல, என் புருஷனை யூஸ் பண்ணிட்டேன், என் புருஷனை யூஸ் பண்ணிட்டா. ஏமா உன் புருஷனே டம்மியா கிடந்தாமா வீட்டுக்குள்ள, உன் புருஷன்கிட்டே கண்டென்ட் கிடையாது. உன் புருஷனே வந்த 3 வாரம் சும்மா பேப்பர் அப்படி சம்பாதிட்டு இருந்தாப்புல. கடைசி வாரம் தான் சங்கிலி பறிப்பு தாலி அரிப்புன்னு சொல்லிட்டு அந்த நகையை திருட ட்ரை பண்ணாப்புல. அதுலதான் கொஞ்சம் அப்படி அப்படி மக்கள் மத்தியில சப்போர்ட் வாங்கினாப்புல. அதுக்குள்ளே என் புருஷனை யூஸ் பண்ணிட்டான், என் புருஷனை யூஸ் பண்ணிட்டான். உன் புருஷன் என்னன்னா வெளியே போய் உட்காந்து பிரதருக்கு அடை தூக்கிட்டா, பிரதருக்கு அடை தூக்கிட்டா. இன்னும் எத்தனை காரரா கொண்டு வர போறீங்க? இன்னும் எத்தனை காரரா கொண்டு வர போறீங்க? இந்த சீசன்ல மட்டும் கலர் கலரா கார்டு வந்துட்டு இருக்கு ப்ரோ. புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறானு. அங்க என்னன்னா ஒரு ஆள் உள்ள வந்து மென் கார்டுன்னு சொல்லுது, இங்க என்னன்னா ஒரு ஆள் வெளியே உட்காந்து பிரதர் கார்டுன்னு சொல்லுது. இன்னும் அமேசான் கார்டு சுடுகாடு தான் நீங்க இன்னும் யூஸ் பண்ணலடா, அதையும் பேசாம யூஸ் பண்ணிருங்க, கரெக்டா இருக்கும். சுடுகாடு, இடுகாடு, படுகாடுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் யூஸ் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும். இன்னும் எங்க அக்கா காலங்காலத்துல உட்காந்து மாமாவை ஏதோ பண்ணிட்டு இருக்கு. சரி ஓகே, அதை நம்ம அடுத்த பார்ப்போம். அந்த வகையில கன்றாவியா பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. டெய்லி காலங்காலத்துல இந்த கதவு பக்கத்துல உட்காந்து ஒப்பிச்சுட்டு இருக்கிறது ஒரு பழக்கம்னு கேட்கிறேன். இல்ல இப்படி ஒப்பிச்சு ஒப்பிச்சு உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? எனக்கு சுத்தமா புரியல ப்ரோ. சொன்ன கதையை சொல்லி சொல்லி நீங்க என்ன இலவை சாதிக்க விரும்புறீங்க? என்ன இலவை சாதிக்க விரும்புறீங்க? இது என்ன மாதிரி கேம் ப்ரோ? யாரா கொஞ்சம் சொல்லுங்களேன். எப்படி தான் புருஷனை அசிங்கப்படுத்தி ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தி ஆடுறதுக்கு பேர் ஒரு கேமா? நான் இப்ப தெரியாம கேட்கிறேன், இது பேர் கேமா? நேத்தனா படுத்து ஒரு டிராமா போட்டுட்டு திருப்பி நம்ம பாரு வந்து எந்திரிச்சு உட்காந்து ரொம்ப ஜாலியா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. ஏப்போ நீ கஷ்டத்துல இருக்கான்னா யாருக்கிட்டையுமே பேசாதம்மா, நீ கஷ்டத்துல இருக்கேன்னு சொல்லி படுத்து கிடக்குற. அப்புறம் 10 நிமிஷத்துல யாராவது ஒருத்தர் வந்தோடனே நல்லா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு யாரையா கேவலமா பேசணும்னு சொல்லிட்டு நல்லா கேவலமா பேசி சிரிச்சு விளையாடிட்டு இருக்க. அப்ப என்ன இளவு நீ கஷ்டத்துல இருக்க உண்மையாவே சொல்லு, என்ன மாதிரி கஷ்டம்? சத்தியமா தெரியல ப்ரோ. இது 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 எதுக்கு இந்த டிராமா முக்கி முக்கி போட்டுட்டு இருக்கானே புரிய மாட்டேங்குது. டெய்லி டிஷர்ட் கலர் மட்டும் மாத்துறாங்களா தவிர கண்டென்ட் சேம் தான். கண்டென்ட் சேம். நீங்க கண்டென்ட்டை பத்தி கவலைப்பட வேண்டாங்க, சேம் கண்டென்ட் அப்படியே வந்துட்டே இருக்கும். அப்படியே நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். என்ன சொல்லனே தெரில. இதுல வேற எங்க அக்கா திருப்பி யாரு நம்ம பார்வை சொல்றேன், பாருக்கு கண்டென்ட் பண்ண ஆள் இல்லை, என்ன பண்ணேன்னு தெரியாம திருப்பி அரோரா கண்டென்ட் இழுத்துட்டு இருக்கு. அது அவ்வளவுதான், அந்த டம்மி பீஸ் ஆயிடுச்சு. இந்த சாணி உருண்டை தான் நீங்க கேமரான்னு சொன்னீங்க போல. இந்த சாணி உருண்டை உருண்டை மணிக்கு ஒரு இடத்துல போய் படுத்து கிடக்கு. அதுக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. திருப்பி காமு சொரிஞ்சு அரோரா கண்டென்ட்டை கையில எடுத்துட்டு இருக்கு. திரும்ப அந்த ட்ரையாங்கிள் கான்செப்ட் எடுத்து பேசுவோம், அது மூலமா ரிட்டர்ன் சண்டை போடுவோங்கிறது. யாரா நீங்களா? ஏய் கண்டென்ட்டே இல்லாம சொன்ன விஷயத்தையே சொல்லிட்டு யாரா நீங்களா? புதுசா ஏதாவது பண்ணி தொலைங்கடா. இது என்னன்னா ட்ரையாங்கிளுங்குது, அது என்னன்னா திவ்யா திவ்யாங்குது. யாரா நீங்களா? எங்க இருந்து நான் வந்திருக்கீங்க? இந்த சீசன் உங்களை எங்க இருந்தாச்சும் செஞ்சு அனுப்புனாங்களா? ஆயத்தக்கார பால சத்தியமா தெரியல ப்ரோ. இந்த அக்கா என்ன ட்ரை பண்ணுதுன்னு உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வெளில பார்க்கலாம்.